நள்ளிரவில் நடந்த அதிரடி மாற்றங்கள்! தாமதமான கைதிகள் விடுதலை! இஸ்ரேலின் கொ.லை மிரட்டல்! இஸ்ரேல் அமைதி ஒப்பந்த விதிகளை மீறுவதாக குற்றம் சாட்டி இரண்டாம் சுற்று கைதிகள் விடுதலையை திடீரென்று ஹமாஸ் தாமதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நள்ளிரவுக்குள் கைதிகள் விடுதலை செய்யப்படாவிட்டால் மீண்டும் தாக்குதல் தொடங்கும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. இதுபோன்ற வெற்று மிரட்டல்களுக்கு பயப்பட மாட்டோம் என்று ஹமாஸ் அறிவித்ததன் காரணமாக உச்சக்கட்ட பதற்றம் தொற்றிக்கொண்டது. வெள்ளிக்கிழமை 13 இஸ்ரேல் கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்தது. இதற்கு ஈடாக 39 பாலஸ்தீனிய குழந்தைகள் மற்றும் பெண்களை இஸ்ரேல் விடுவித்தது. இரண்டாம் நாள் சனிக்கிழமை இதுபோன்ற கைதிகள் பரிமாற்றம் நடைபெறவிருந்த நிலையில் ஹமாஸ் ஓர் அறிவிப்பை வெளியிட்டது. அமைதி உடன்படிக்கையில் இடம்பெற்ற சரத்துக்களை இஸ்ரேல் கடைபிடிக்கவில்லை என குற்றம் சாட்டியது. குறிப்பாக வடக்கு காசாவிற்கு கூடுதல் எரிபொருள் வாகனங்களை அனுமதிப்பது மற்றும் பொதுமக்களை அவர்களது இருப்பிடங்களுக்கு செல்ல அனுமதிப்பது ஆகிய விதிகளை இஸ்ரேல் பின்பற்றவில்லை என ஹமாஸ் புகார் எழுப்பியது. இதனால் ஆக்ரோஷமடைந்த இஸ்ரேல் நள்ளிரவுக்குள் கைதிகள் விடுதலையாகாவிட்டால் உடனே தாக்குதல் தொடங்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தது. இதற்கு பதிலளித்த ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் ஒசாமா ஹம்தான் இது போன்ற வெற்று மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என்று தெரிவித்தார். எங்கள் மக்களின் உறுதிதான் தற்போது இந்த அமைதி உடன்படிக்கை எட்டப்படுவதற்கு காரணம். இந்த வெற்றி அவர்களின் உறுதிக்கு கிடைத்த வெற்றி. தங்களது வலிமையால் கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலால் முடியாது என்று தெரிவித்தார். பாலஸ்தீனியர்களை வடக்கு காசாவிலிருந்து வெளியேற்ற நினைக்கும் இஸ்ரேலின் திட்டத்தை முறியடிக்கவே மக்கள் மீண்டும் தங்கள் இருப்பிடங்களை காணச் செல்கின்றனர். இதனை இஸ்ரேல் தடுக்கிறது. வெளிநாடுகள் இன்னும் தங்களது உதவிகளை அதிகப்படுத்த வேண்டும். ஷிஃபா மருத்துவமனையின் இயக்குனர் மற்றும் மருத்துவ பணியாளர்களை உடனே விடுவிக்க வேண்டும் என்று லெபனான் ஊடகங்களுக்கு அவர் பேட்டியளித்துள்ளார்.